عن عثمان بن عفان رضي الله تعالى عنه قال: كان النبي صلى الله عليه وسلم إذا فرغ من دفن الميت وقف عليه فقال: استغفروا لأخيكم واسألوا له بالتثبيت فإنه الآن يسأل. அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு முஃமினுடைய இதயம் இருக்கிறது இரும்பு துருப்பிடிப்பதை போன்றே அவருடைய ஈமானும் அந்த உள்ளம் துருப்பிடிக்கும் அப்படின்னா. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த துருவை நீக்கிறது எங்களுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. ரெண்டு விஷயம் சொன்னாங்க. கஸ்ரத்து திக்ரில் மௌத் திலாவத்துல் குர்ஆன், அதிகமாக குர்ஆனை ஓதுதல், இன்னொன்று மரணத்தை அதிகம் நினைத்து பார்த்தல். இந்த ரெண்டு தான் உள்ளத்தின் துருவை நீக்கும்னாங்க, ஈமானோட கரையை தூரமாக்கும் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அறிவுரை ஒரு முஃமின் நம்ம கடைபிடித்தே ஆக வேண்டும். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எப்பெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையத்தை தஃபன் செஞ்சு அதிலிருந்து நிறைவுறுவார்களோ, ஃபாரிகாவார்களோ, அந்த இடத்துல உடனே நின்றுவாங்க. நின்று சொல்லுவாங்க, உங்களுடைய இந்த சகோதரருக்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்கள் சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, அவர் கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது உறுதியோடு இருப்பதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேளுங்க அப்படின்னு. இந்த நேரம் அவர் கேட்கப்படுகிறார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. கபருக்கிட்ட நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்ன இந்த ஹதீஸை கேட்டதுல இருந்து உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் எப்பெல்லாம் கபருக்கிட்ட நிற்கிறாங்களோ தாடி நனைகிற அளவுக்கு அழுவாங்க, தாடி நனைகிற அளவுக்கு அழுவான். எப்பேற்பட்டவங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த உஸ்மானுடைய ஈமானை பங்கிட்டால் இரண்டு பெரும் கோத்திரத்தார் சொர்க்கத்துக்கு போயிடுவான் அப்படின்னு. அப்பேற்பட்ட உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை கேள்விப்பட்டது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை அவங்க மனசுல பதிஞ்சு எப்பெல்லாம் கபருக்கிட்ட நிக்கிறாங்களோ அழுவ ஆரம்பிச்சிருவாங்க, தாடி நனைகிற அளவுக்கு அழுவாங்க. அழுது இன்னொரு ஹதீஸ் அவங்க சொல்லுவாங்க, சஹாபாக்கள் கேட்கும் பொழுது, ஏங்க கபருக்கிட்ட நிற்கும் போது மட்டும் இவ்வளவு அழுவுறீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்கன்னா, இந்த கபர் ஆகிறது அவ்வளவு மன்சில் மனாசிலில் ஆகிறா, மறுமைக்குன்னு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வைத்திருக்கக்கூடிய வழித்தடங்கள்ல முதல் தடம் இதுதான். இது சரியாயிருச்சுன்னா அந்த முஃமினுக்கு எல்லாமே சரியாயிடும். இந்த இடத்துல அவன் தடம் புரண்டு விட்டால் எல்லாமே தடம் புரண்டும். நம்ம என்ன நினைக்க அப்படின்னா, ஒரு மனிதன் இந்த உலகத்துல பார்க்கக்கூடிய வேதனைகளாக இருந்தாலும் சரி, சோதனைகளாக இருந்தாலும் சரி, இதை விட கபரிலும் மறுமையிலும் இருக்கக்கூடிய வேதனையும் சோதனையும் பெரியது. இந்த மனிதன் சந்திக்க போகக்கூடிய அதை வேதனை இல்லாமல் மாற்றக்கூடிய ஒண்ணுன்னா இந்த உலகில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் பொருத்தமான வாழ்க்கையா இருந்தது, அல்லாஹ் பொருந்தக்கூடிய வாழ்க்கையா இருந்தது. ஹுசைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அவர்கள், அவங்களுடைய பேரே வந்து சாஹிபு சிர், ரகசியத்துக்குரியவர். ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, எத்தனை 1.25 லட்சம் சஹாபாக்கள் இருந்தாலும் இந்த ஒரே ஒரு சஹாபியிட்ட மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை வரை வரக்கூடிய குழப்பங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நயவஞ்சகர்கள் அப்படிங்கிறத பட்டியலிட்டு சொல்லிக் கொடுத்துட்டாங்க. இந்த ரகசியத்தை சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த ரகசியத்தை வெளியிட வேணாம். யாரெல்லாம் நயவஞ்சகர் அப்படிங்கிறத ஹுசைஃபாவை உனக்கு மட்டும் சொல்றேன்னு அவருக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதனால்தான் ஹுசைஃபா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கும் பொழுது உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பயந்துகிட்டே இருப்பாங்க. அவரை பார்த்துக்கிட்டு அப்படியே துரத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் சொல்லிடு, நான் அந்த பட்டியலில் இருக்கிறேன்னா அப்படின்னு. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க நினைக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம், கடைசி வரைக்கும் அவங்களை துரத்திக்கிட்டே இருப்பாங்க. எங்கெல்லாம் பார்க்கறாங்களோ பார்க்கும் பொழுது அப்படி கெஞ்சி கேட்பாங்க, அல்லது அவங்க எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்பாங்க. ஹுசைஃபாவை சொல்லிருங்க, அந்த பட்டியலில் என் பேர் இருக்கா, அந்த நயவஞ்சகர் பட்டியல் இருக்கா. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட மட்டும் சொன்னாங்கன்னா நீங்க அந்த பட்டியல் இல்லை, ஏன்னா அவ்வளவு தொல்லை கொடுத்துருக்குறாங்க, அந்த பட்டியலில் தான் பேர் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்களும் அப்படி இருந்துக்கிறாங்கன்னா அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கூட அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டோமா இல்லையா அப்படிங்கிற அச்சத்தோடயே இருந்திருக்கிறாங்க. ஹுசைஃபா பின் யமான் இந்த சாஹிபு சிர் அவ்வளவு ரகசியம் தெரிஞ்சவங்க கடைசி நேரத்தை மரண தருவாயில ஒரே அழுகுதான் அவங்களுக்கு. அவங்க சஹாபா கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சாஹிபு சிர்ரா வச்சிருந்தாங்க, எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தா உங்க மேல எப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அப்படிப்பட்ட ஆள் நீங்க எதுக்கு அழுவணும்? அப்ப ஹுசைஃபா பின் யமான் சொன்னாங்க, நான் அல்லாஹுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருக்கேனா இல்லையான்னு எனக்கு தெரியல, ரப்ப நான் சந்திக்க போகிறேன், எனக்கு மரணத்தை நினைச்சு கவலை கிடையாது, ரப்ப சந்திக்க போறேன், அந்த சந்திப்புல அவன் என்னை கோபத்தோடு சந்திக்க போறானா இல்ல திருப்தியோடு சந்திக்க போறானா தெரியலன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி அழுவானா, இறைவா என் மரணத்தில் பரக்கத்து செய், என் மரணத்தில் நீ பரக்கத்து செஞ்சு என்னுடைய மன்னரை மற்றும் மறு உலக வாழ்வு சிறப்பா அமைஞ்சிடும் அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மன்னரையில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை முதல் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் ஆக்கி அருள்வானாக.